Hi friends, welcome to Alamu Veera channel and vlogs. இந்த வீடியோ வந்துட்டு தை கிருத்திகை அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க. தை கிருத்திகை அன்னைக்கு நான் திருவண்ணாமலைக்கு தாங்க போயிட்டு வந்திருந்தேன். இத்தனை நாள் திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது தான் நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இந்த வாட்டி கோவிலுக்கு போய் சுவாமியெல்லாம் பார்த்துருந்தேங்க. உள்ள குட்டி குட்டி வீடியோவாக எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை தை கிருத்திகை அன்னைக்கு தாங்க திருவண்ணாமலை போயிருந்தோம். எப்பயுமே தை கிருத்திகைக்கு முருகர் கோவிலில் நல்லா நிறைய கூட்டமாக இருக்கும். சரி, திருவண்ணாமலையில் ஓரளவுக்கு கூட்டமாக இருக்கும்னு நினச்சி தாங்க போயிருந்தோம். ஆனால் பரவாயில்லைங்க, எப்போவுமே திருவண்ணாமலையில் வெளியே லைன் நிற்கிற வரைக்கும் அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். இந்த வாட்டி கோயிலுக்குள்ளே தாங்க, அந்தந்த சுவாமிக்கு பக்கத்தில் தான் ஓரளவு கூட்டமாக இருந்தது. டக்கு டக்குன்னு எல்லா சுவாமியும் பார்த்தாச்சுங்க. நாங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 12 மணிக்கெல்லாம் பஸ் ஏறிட்டோங்க. அங்கே கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு 4:30 மணி கிட்ட ஆயிடுச்சு. போயிட்டு ஆட்டோ பிடிச்சி டக்குன்னு திருவண்ணாமலைக்கு போயிட்டு அங்கே போனோன்னே முன்னாடி இருக்கிற சிவன் பார்த்துட்டு விநாயகர் முருகர் எல்லாரையும் பார்த்துட்டு டக்குன்னு கோவிலுக்குள்ளே போனாங்க. போகும்போது வெளியே ஒரு பாட்டி வில்வம் விற்றுட்டு இருந்தாங்க. வில்வம் வாங்கிட்டு போங்கம்மான்னு சொல்லியிருந்தாங்க. பாட்டி கோவில் ரொம்ப கூட்டமாக இருக்கான்னு கேட்டிருந்தோம். இல்லைம்மா, இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது, இங்கே ஒரு 20 நிமிஷத்துலேயே சுவாமியை பார்த்துடலான்னு சொல்லியிருந்தாங்க அந்த பாட்டி. வில்வம்லாம் வாங்கிட்டு உள்ளே போனதும் விநாயகரையும் அதுக்கப்புறம் நம்ம முருகப்பெருமான் அருணகிரியாருக்கு காட்சி அளித்த சன்னதி அங்கே தாங்க போயிருந்தோம். தை கிருத்திகை அன்னைக்கு அருணகிரிநாதருக்கு காட்சி அளித்த முருகன் சன்னதி, முருகன் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்தோங்க. இப்போ இதுக்கு முன்னாடி காட்டினேன் இல்லையா, அந்த அனிதா சகோதரி தான் தை கிருத்திகை அன்னைக்கு குமரஞ்சேரியிலேருந்து நமக்கு குமரஞ்சேரி முருகன் பிரசாதம்லாம் கொடுத்துருந்தாங்க. என்னென்ன கொடுத்தாங்கன்னு வீடியோ லாஸ்ட்டில் நான் காட்டியிருக்கேன். அதுக்கப்புறமா முருகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாதாள லிங்கம் சன்னதி இருக்குது, அங்கேயும் போய் சிவபெருமானை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வில்வம்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. அப்புறமா அண்ணாமலையாரை தாங்க தரிசிக்க போனோம். நல்லா சூப்பராக சீக்கிரமாக அண்ணாமலையார் நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம உண்ணாமலை அம்மனை தாங்க தரிசனம் பண்ண போயிருந்தோம். போகும்போது அங்கே விளக்குலாம் விற்றுட்டு இருந்தாங்க. 9 விளக்கு 30 ரூபாய் சொன்னாங்க. குட்டி குட்டியாக இருந்தது அந்த விளக்கு, நெய் விளக்கு வாங்கி அம்மாவை நினச்சி நல்லபடியாக அங்கேயும் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்புறமா உண்ணாமலை அம்மனையும் நல்லபடியாக சீக்கிரமாக தரிசனம் பண்ணாங்க. கொஞ்சம் அங்கே மட்டும் கொஞ்சம் லேட்டாச்சு உண்ணாமலையார் அம்மன் கிட்ட. மற்றபடி எல்லாம் நின்று பொறுமையாக தரிசனம் பண்ணிட்டு போனாங்களா, அங்கேயும் அம்மாவை நல்லபடியாக பார்த்துட்டு அப்புறம் வெளியே வந்தோங்க. பாருங்கள், நம்ம திருவண்ணாமலை ஃபுல்லாக இருக்க ஃபுல்லாக இந்த கண்ணாடி பெட்டியில் வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்கிங் ஏரியா, குட்டி குட்டி மரம், செடி, மலை, இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்ட்டு பார்க்கும்போதே ரொம்பவே அழகாக இருந்தது. மொத்தமாக நம்ம திருவண்ணாமலை கோவிலுக்குள்ளே எத்தனை கோபுரம் இருக்குது எல்லாமே இந்த இதில் இருக்குது பாருங்கள். அப்புறமா நல்லபடியாக அம்மாவையும் கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டு ஒவ்வொரு சுவாமியாக பார்த்துட்டு இருந்தாங்க. சுற்றி பார்க்க உள்ளே நிறைய இடம் இருக்குங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் குட்டி குட்டியாக தாங்க வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்.
பாருங்கள், நிறைய கோபுரம் சுற்றி சுற்றி. அப்புறமா அம்மாவை பார்த்துட்டு வெளியே வரும்போது பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் 10 ரூபாங்க. குட்டியாக ஒரு தண்ணியில் கொஞ்சமாக சக்கரை பொங்கல், புளி சாதம்லாம் நல்லபடியாக வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கிற எல்லா சுவாமியும் தரிசிக்க போயிருந்தாங்க. நம்ம சம்பந்த விநாயகர் இருந்தாருங்க. அவரை நினச்சி நம்ம என்ன வேண்டுனாலும் கண்டிப்பாக அது நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அவரையும் பார்த்துட்டு அவர்கிட்டயும் ஒரு குட்டியாக ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அப்புறமா சின்ன நந்தி தாங்க வீடியோ எடுத்திருந்தேன். பெரிய நந்தி சிவன் பார்க்கும்போது கூட்டம் வந்துக்கிட்டே இருந்ததுனால வந்து எடுத்துக்கலான்னு உள்ளே போனாங்க. அது வேறு பக்கமாக வந்ததால் பெரிய நந்தி வீடியோ எடுக்க முடியல. சின்ன நந்தி தாங்க வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள், அழகாக இருக்கார் பாருங்கள் நம்ம சின்ன நந்தி. நல்லா சந்தனம்லாம் வச்சுருந்தாங்க. காலையில் நல்லா ஈவினிங் டைம் அந்த வெளிச்சத்தில் பார்க்கும்போது நல்லா இருக்குங்க. மலையெல்லாம் நல்லா சூப்பராக தெரியுது. அதுவும் நைட்டு அந்த 6 மணிக்கு மேலே அந்த லைட்லாம் போட்டுட்டு எல்லா கோபுரத்துலையும் அந்த லைட் வெளிச்சத்தோடு பார்க்கும்போது இன்னும் கோவிலுக்குள்ளே சுற்றி சுற்றி பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. நல்லா இருந்ததுங்க. அந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்து நான் கிரிவலம் இதோட 4வது வாட்டி போகிறேன். பாருங்கள், இவர் தான் சம்பந்த விநாயகர். என்ன கேட்டாலும் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. 3 வாட்டியும் போயும் கூட்டத்தை பார்த்துட்டு உள்ளே போகவே முடியல. 4வது தடவையாக அதுவும் தை கிருத்திகை அன்னைக்கு போயிட்டு அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் நல்லபடியாக பார்த்துட்டு கிரிவலமும் சுற்றிட்டு வந்தாங்க. அது மாதிரி கோவிலுக்குள்ளே இந்த மரமும் இருக்குங்க. இங்கே வந்து சித்தர்கள் எல்லாருமே பள்ளி ரூபத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. சின்னதுலேருந்து பெரியது வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் பார்த்தேங்க, அது வீடியோலாம் எடுக்கல. இந்த பெரியவர் தான் அங்கே கூப்பிட்டு அங்கே என்னென்ன எல்லாமே சொல்லிகிட்டு இருந்தாருங்க. அப்புறமா நான் அந்த மரத்தை லைட்டாக மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு மற்றது எதுவுமே நான் வந்துட்டு காட்டலைங்க. அங்கே இருந்தாங்க, பார்த்தோம். ரெண்டு பேரை பார்த்தேன். அதுக்கப்புறம் பிரித்தியங்கரா தேவி சன்னதிலையும் பார்த்துருந்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா இவர் தாங்க நம்ம சின்ன நந்தி. பாருங்கள், அருள்மிகு சின்ன நந்திங்க. அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் உள்ளே சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே வெளியே வந்துட்டோம். வந்துட்டு 5 விளக்கேற்றி சிவபெருமான் நினச்சி நல்லபடியாக கிரிவலம் சுற்றி வரணும்னு வேண்டிக்கிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு கடையில் போயிட்டு குட்டியாக டிஃபன் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நடந்தோன்னா நம்ம வழியில் சாப்பிட முடியாது. டீ வேணும்னா நமக்கு கொஞ்சம் டயர்டாக தூக்கம் வர மாதிரி இருந்தால் குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு 2 இட்லி ஒரு உளுந்து வடை வாங்கி சூப்பராக சாப்பிட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. கூட்டம் ஓரளவு இருந்ததுங்க. கூட்டம் கம்மின்னு சொல்ல முடியாது. பௌர்ணமி அளவுக்கு இல்லைனாலும் ஆளுங்க வந்து நடந்துக்கிட்டே தாங்க இருந்தாங்க. மான் வந்துட்டு பௌர்ணமின்னா நிறைய பேர் அவங்களுக்கு வந்து உணவு கொடுப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. கொடுக்கும்போது ஒன்றும் வாங்க மாட்டாங்க. ஆனால் இப்போ நல்லா பசியில் இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் நல்லா வாங்கி சாப்பிட்டாங்க. நானும் வெள்ளரிக்காய் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே சூப்பராக கிரிவலமும் சுற்றி முடிச்சாச்சுங்க. 2:30 மணிக்கெல்லாம் கிரிவலம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம அனிதா சகோதரி வந்துட்டு தை கிருத்திகை அன்னைக்கு எனக்கு குமரஞ்சேரியிலேருந்து விபூதி பிரசாதமும் முருகர் ஃபோட்டோவும் கொடுத்துருந்தாங்களே, கூடவே வந்துட்டு அபிராமி அந்தாதி வாங்கி கொடுத்துருந்தாங்க. குட்டி குட்டி கோமதி சக்கரம், அதுக்கப்புறமா வந்துட்டு ஸ்ரீ ராமஜெயம் எழுதுகிற மாதிரி ஒரு புக்கும் கொடுத்துருந்தாங்கங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இவங்க ஏற்கனவே என்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. தை கிருத்திகை அன்னைக்கு என் கையில் கிடச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க.
ஃபோட்டோ பாருங்கள். இப்போ குமரஞ்சேரியில் நல்ல கூட்டம், செவ்வாய்க்கிழமை எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த முருகன் ஃபோட்டோ கிடச்சது ரொம்பவே சந்தோஷம். அபிராமி அந்தாதி ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க, அவங்களே வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அபிராமி அந்தாதியும். அப்புறமா இந்த ஸ்ரீ ராமஜெயம் வந்துட்டு இந்த புக்கு ஃபுல்லாக எழுத சொல்லியிருந்தாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் ஃபுல்லாக எழுத சொல்லியிருந்தாங்க. நான் எழுதிக்கிட்டு இருக்கேங்க. அப்புறமா அந்த ஸ்ரீ ராமஜெயம் புக்குக்கு பின்னாடி ஆஞ்சநேயர் மந்திரம் இருக்குங்க. அது 21 முறை சொன்னோன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மந்திரம் நான் ஏற்கனவே யூடியூப்பில் பார்த்துருக்கேன், சொன்னதில்லை. ஆனால் இப்போ அந்த மந்திரத்தோட அந்த புக்கும் எனக்கு அந்த ஸ்ரீராமஜெயம் எழுதுகிற நோட்டு கிடச்சிருக்கு. இனிமேல் நம்ம படிச்சுட்டு அப்படியே ஸ்ரீராமஜெயம் எழுதலாம். ஸ்ரீராமஜெயம் இப்போ எழுதிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வாங்கி கொடுத்த அனிதா சகோதரிக்கு நான் அன்னைக்கே thanks சொல்லிட்டேன். இந்த மந்திரம் தாங்க, அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி என்ற இந்த மந்திரம் தாங்க ஆஞ்சநேயர் மந்திரம் 21 முறை சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறமா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.